பொங்கல் முடிஞ்சது. ஆனால் வந்து நம்ம மாநில அரசாங்கம் வந்து முதலமைச்சர் அவர்கள் புதுவை மாநில ரேஷன் கடையை திறந்து அரிசி வழங்குவோம் அப்படின்னு வாக்குறுதி தந்தாங்க. ஆனால் வந்து தீபாவளிக்கு அரிசி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவரையும் அரிசியே கொடுக்கல. அதுக்கப்புறம் அந்த கடையும் திறக்கல, அரிசியும் கொடுக்கல. என்ன காரணத்துக்காக இதை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம, ஏன்னா மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருக்காங்க, அரிசி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை தான் இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை வீணாக்குவதாக அதற்கு உண்டான நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கின்றார்கள், ஏன் இதுவரை தரப்படவில்லை அப்படின்றது தான் நம்ம கேள்வி. ஏன்னா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அரிசியானது ஒரு குறைந்தபட்சது ஒரு இருபது கிலோ அரிசி தரப்பட வேண்டும். ஆனால் மாநில அரசாங்கம் தருவதோ பத்து கிலோ அரிசி தான். அந்த பத்து கிலோ அரிசியை கூட ஒரு முறை தந்துவிட்டு மறுபடியும் அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த அரிசி. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையே இன்னும் நிறைய இடத்துல திறக்காம இருக்கிறாங்க. அந்த ஊழியர்களுக்கு இன்னும் சம்பளம் போடாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஊதிய பாதுகாப்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவருக்காக இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதற்கு உண்டான நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா வந்து வெள்ள நிவாரணம் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிற்கு ஐயாயிரம் ரூபாய் என்று சொல்லக்கூடிய, ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள், தண்ணீரில் மூழ்கிய வீடுகள், வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. அதற்கு உண்டான நிவாரணம் இதுவரை அறிவிக்கப்படவே இல்லை. வீடுகள் விழுந்தது, தண்ணீர் புகுந்தது, வீட்டிலே இருக்கக்கூடிய பாழானது என்று பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த அரசாங்கம் அதற்கு உண்டான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இதுவரை தெரியும். அவர்கள் எப்பொழுதுமே தருகின்ற ஐயாயிரம் ரூபாய் தந்து விட்டோம் என்று இருக்கிறார்கள். இது வந்து பொதுவாக தரப்பட்ட விஷயம் என்று சொன்னால் அங்கு வேலையை செல்ல முடியாதவர்கள், வேலை செய்ய முடியாதவர்கள், அந்த நேரத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் என்ற பொது பொதுப்படையான முறையிலே இந்த நிவாரணம் அளிக்கப்பட்டது. ஆனால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை நிவாரணம் தரப்படவில்லை. அதற்கான கணக்கெடுப்பு கூட இவர்கள் நடத்தவில்லை. அதற்குண்டான பதிலை கூட இவர்கள் தரவில்லை. உடனடியாக அதற்குண்டான நடவடிக்கை. அதே போல மத்தியில இருந்து வெள்ள பாதிப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்டு இன்றைய தினம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிவா பாதிப்புகள் எவ்வளவு என்று கேட்டறிந்து கொள்வதற்கு அந்த நிவாரண குழுவானது வந்தது. அந்த குழுவினுடைய அறிக்கை என்ன, அவருடைய அறிக்கையின்படி புதுவையிலே எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது, அதே போல அந்த நிவாரணத் தொகையை உடனடியாக மத்திய அரசாங்கத்திலிருந்து கேட்டு பெற வேண்டும். அப்படி இருந்தால்தான் மக்கள் அனைவருக்கும் முழுமையாக அந்த நிவாரணத்தை தர முடியும். ஆகவே அந்த நிவாரணத்தை கொடுப்பதற்கான நடவடிக்கை இந்த அரசாங்கம். அதே போல அந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, விவசாய பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு முழுமையான அளவிலே பாதிக்கப்பட்ட எவ்வளவு பகுதிகள் பாதிக்கப்பட்டதோ அவ்வளவு பகுதிகளுக்கும் உண்டான நிவாரணத் தொகையை இவர்கள் தர வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. அதுவும் குறிப்பாக விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு. அதை இவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு, அதாவது கவர்மெண்ட்டுடைய வேலை வாய்ப்பிலே கடந்த ஆறு மாதங்களாக நடந்த பணி ஒதுக்கீடுகளில், பணி அமைப்புகளிலே இடஒதுக்கீடு சரியான முறையிலே அமல்படுத்தப்படவில்லை. எல்டிசி ஆகட்டும் மற்ற ஆகட்டும் வந்து சரியான முறையிலே இடஒதுக்கீட்டை இவர்கள் கடைபிடிக்கிறார். உண்மை. குறிப்பாக எம்பிசி இடஒதுக்கீடு, அதே போல இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு, மீனவ சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீடு, இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கான இடஒதுக்கீடு இல்லை. அதன் மீது ஒரு விசாரணை நடத்த வேண்டும். அந்த இடஒதுக்கீட்டில் பாதிக்கப்பட்ட எல்லோருக்குமே நியாயத்தை வழங்க வேண்டும். ஏனென்றால் எம்பிசியிலே கூட அவர்கள் சரியான முறையில இடஒதுக்கீட்டினுடைய கடைபிடிக்கவில்லை, அதற்கு உண்டான உண்மையான சதவீதத்தை தரவில்லை. அதே போல இஸ்லாமிய சகோதரர்கள், மீனவ சகோதரர்களுக்கு உண்டான இடஒதுக்கீட்டை இவர்கள் தரவில்லை, அதை கடைபிடிக்க வேண்டும். என்றால் வருகின்ற இந்த பணியிடங்கள் நிரப்புவதிலே அந்த அது போன்ற குறைபாடுகள் வராமல் இருப்பதற்கான முழுமையான அறிக்கையை தர வேண்டும். இந்த இடஒதுக்கீடு கிடைக்காமல் இருந்ததற்கு உண்டான காரணத்தை கண்டறிவதற்கு ஒரு விசாரணையை நடத்த வேண்டும் என்று.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாராய ஆலை, இந்த சாராய ஆலையை அனுமதி தந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதன் மீது முழுமையான ஒரு விசாரணை அமைக்கப்பட வேண்டும். அந்த விசாரணையின் மூலமாக இவர்கள் தந்த அந்த அனுமதியை முழுமையாக விசாரணை செய்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க இல்லை என்று சொன்னால் டெல்லியில் இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இருந்த முதலமைச்சராக இருந்த கெஜ்ரிவால் அவர்களுடைய குற்றச்சாட்டிற்கு எப்படி பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்திருக்கிறார்களோ அதே போல இங்கு இருக்கக்கூடியவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஏனென்றால் நாங்கள் அதை நீதிமன்றத்திற்கும் எடுப்பதற்காக இருக்கின்றோம். அதன் மீது முழுமையான விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதற்கான நடவடிக்கை இவர்கள் நிறுத்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நீதிமன்றத்தில் முழுமையான விசாரணையை உண்டாக்குவதற்கான நடவடிக்கை. ஏனென்றால் மத்தியில் இருக்கக்கூடிய டெல்லி அரசாங்கத்திற்கும் புதுவை அரசாங்கத்திற்கும் மாறுபட்ட தீர்ப்பினை தருகின்ற இந்த பாரதிய ஜனதாவுடைய இரட்டை நாம நாடகம் என்று சொல்ல வேண்டும். டெல்லியில் இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் அரசாங்கத்திற்கு இன்றைய தினம் விசாரணை செய்கின்றார்கள். ஆனால் இங்கிருக்கக்கூடிய புதுவையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தின் மீது விசாரணை நடத்தாமல் இருக்கக்கூடிய ஆளுநரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் உடனடியாக இதற்கு இதன் மீது விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிட வேண்டும். சிபிஐ மீது சிபிஐ இடத்துல அதை ஒப்படைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா வந்து இந்த பொறியியல் பல்கலைக்கழகத்திலே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த பெண் மீது இருக்கக்கூடிய அனுதாபத்தின் காரணமாக நான் கூற விரும்புகின்றேன், அந்த விசாரணையை முழுமையாக நடத்தப்பட வேண்டும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரெண்டு பேர் தான் கைது செய்திருக்கிறாங்க, மீதி இன்னும் ரெண்டு பேர் கைது செய்யப்படவில்லை. உடனடியாக அவர்களை கைது செய்யப்பட வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் அவர்கள் கைது செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய கட்சியும் இறங்கி இதில் போராட்டத்திலே நடத்துவார்கள் என்று இந்த நேரத்தில் கூற வேண்டும். ஏனென்றால் பெண்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதியை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அதன் மீது முழுமையான விசாரணை செய்து அந்த இரண்டு நபர்களையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் தான் பெண்களுடைய உரிமையாக இந்த நேரத்திலே நான் பேசுகிறேன். குறிப்பாக மாணவ சமுதாயத்தை சார்ந்த அந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த பெண்களுக்கு உண்டான ஒரு நீதியாக நான் கேட்டு உடனடியாக அந்த இரண்டு பேரையும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பல்கலைக்கழகத்திலே மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க, அதற்கு உண்டான ஒரு வாக்குறுதியை இந்த அரசாங்கம் தர வேண்டும். ஏனென்றால் இதுவரை முதலமைச்சரோ அல்லது கல்வி அமைச்சரோ அல்லது காவல்துறை அமைச்சரோ இது இது சம்பந்தமான எந்த விதமான பதிலையும் தராமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஆர்த்தியினுடைய அந்த குழந்தை ஆர்த்தியினுடைய சம்பவத்தில் எப்படி இருந்தார்களோ அதை போலவே இன்றைய தினம் இந்த பெண்ணின் இந்த மாணவியின் மீது நடத்தப்பட்ட இந்த பாலியல் பலாத்காரத்தினுடைய செயல்பாடுகளை காட்டுகின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில்
ரிசர்வேஷன்
இங்க வந்து யார் தானே பார்க்குறாங்க. ரிசர்வேஷன் கொடுக்கறது பிபிஎன்ஆர் தான், அது பர்சனல் டிபார்ட்மெண்ட் தான் அதை நடத்திட்டு இருக்காங்க. அந்த ரிசர்வேஷன் ரோஸ்டர் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ரோஸ்டரை அவங்க சரியா மெயின்டைன் பண்ணலை. இந்த இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், நிறைய போன வாரம் வந்து எல்லாரையும் சந்திச்சு அவங்க மனுவெல்லாம் தலைமை செயலரை சந்திச்சு முதலமைச்சரை சந்திச்சு எல்லாரையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடு இரண்டு சதவீத இடஒதுக்கீடு ஒன்றும் தெரியல. அந்த இடஒதுக்கீட்டை அவர்கள் சரியான முறையில நடைமுறைப்படுத்தவில்லை. அது மட்டும் இல்லை, அந்த இடஒதுக்கீடு தான் தப்புன்றாங்க. இந்த ரோஸ்டர் போட்டு போட்டிருக்காங்க இல்ல,
ஆமா, ரிசர்வ் வந்து அந்த பேரை போட்டுட்டாங்க.
அந்த கரெக்டா
இல்ல, யார் என்கொயரி பண்ணுவாங்க?
அதாவது ஆளுநரோ இல்லை முதலமைச்சரோ தான் பண்ணணும். அரசாங்கம் இவங்க தானே, இவங்க தான் சரியா இருக்குதான்னு பார்க்கணும். இவங்க பார்க்கல. இப்ப கொண்டாந்து கவனத்துக்கு கொண்டாடுறாங்க. அது நடந்துதா இல்லையான்னு சொல்லணும் இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு மனுவை கொடுக்குறாங்க, அந்த மனுவின் மீது நடவடிக்கை என்னன்றது சொல்லணும் இல்லையா? அதை தான் நம்ம கேட்கணும்.
ஏற்கனவே நிறைய ஊழல் குற்றச்சாட்டு.
ஆமா,
ஃபாலோ பண்ண ஒரு கோர்ட்டுக்கு போறதோ, சிபிஐ போறதோ எதுவுமே பண்ணவே இல்லை.
இதான் பண்ண போறோம். இப்போ வந்து இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா நாம வந்து இந்த சாராய ஆலை சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் அணுகுவோம். இவங்க வந்து சரியான, ஆமா, இவங்க சரியா பண்ணலைன்னா நாங்கள் கோர்ட்டுக்கு அணு அணுகி இதன் மீது சிபிஐ சிபிஐ விசாரணை கோருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டோ பார் மீதும் நாங்கள் வந்து விசாரணைக்கு போகிறோம். என்ன காரணம்னா இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலை, எவ்வளோ நாழி வேணாலும் இது பண்றாங்க. முதல்ல அந்த ரெஸ்டோ பார்ல விற்கக்கூடிய பொருட்களுக்கு உண்டான வரியை ஒழுங்கா செலுத்துறாங்கன்னாவே ஒரு கேள்வி. அதை பார்க்கறதுக்கு கூட இவங்களுக்கு அதிகாரிகள் கிடையாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு. ஆகவே இது இந்த இரண்டு சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கோம்.
அதிகாரிகள் மேல குற்றம் சாட்டுறீங்களா? முதல்வர் அரசு அவங்க தான் விசாரணை பண்ணணும்னு
அதிகாரிகளை அதிகாரிகளை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய அரசாங்கத்தை தான் நான் குற்றம் சொல்கிறேன். அதே போல குற்றம் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைச்சர் அமைச்சரவை என்று சொல்ல வேண்டும். இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
முதல்வர் தான் விசாரிக்கணும்னா விசாரிக்கிறது மாதிரி போகுது. ஒதுக்கீடு சம்பந்தமா முதல்வர் தான் விசாரிக்கணும்னா முதல்வருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க.
அதாவது நீங்க யாருக்கிட்ட நீங்க மனுவை கொடுக்க முடியும்? வந்து த தலைமை செயலகத்தில் தவறு நடக்குது, தவறு நடக்குதுன்னு நம்ம சொல்றோம். அது யார்கிட்ட கொடுக்கறது? நம்ம இவங்ககிட்ட தானே கொடுக்க முடியும், முதலமைச்சர்கிட்ட தானே கொடுக்க முடியும், ஆளுநர்கிட்ட தானே கொடுக்க முடியும். அதுதானே அவங்க செய்திருக்கிறாங்க. அதன் மீது என்ன நடவடிக்கைன்னு தானே கேட்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாரையும் சந்திச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்பிசி சகோதரர்களும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு. ஆனா அதன் மீது இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது அதை சொல்லணும் இல்ல, அது சொல்லவே இல்லையே.
தொழிற்சாலையே வேண்டாமா?
இதுல வந்து முறைகேடு, இதுல வந்து முறைகேடா கொடுத்துருக்குறாங்க. இப்ப வந்து முதல் கேள்வியே தேவையா, இரண்டாவது கொடுத்ததில் முறைகேடு, இதுதான் இந்த ரெண்டு இஷ்யூ தான்.
இந்த நிவாரணம்
இல்ல, புதுசா மதுபான தொழிற்சாலை தேவையில்லைன்னு காங்கிரஸ் புதுசாக மதுபான தொழிற்சாலை வரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
நம்ம கொள்கைப்படி தேவையில்லை.
அதாவது தேவை என்பதற்கு உண்டான அடையாளத்தை இவங்க ஏதாவது சர்வே பண்ணியிருக்காங்கன்னா எதுவுமே பண்ணலையே.
மக்கள் தொகைக்கேற்ப நாங்கள் கூட்டியிருக்கோம்.
அது வந்து சாராய தொழிற்சாலையை சொல்லுது. அவர் சொன்னது வந்து மதுபான கடைகளை தான் சொன்னார். மதுபான கடைகளுக்கு தான் அது மாதிரி சொன்னார், சாராய ஆலைக்கு அது சொல்லல.
புதுசா மதுபான தொழிற்சாலை வரக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸ்
அதாவது முதல்ல வந்து மதுபான தொழிற்சாலை வேண்டாம், இரண்டாவது அதுல கொடுத்தது முறைகேடு, இரண்டு தான்.
நாலு வருஷம் முடிய போகுது. இன்னும் ஏன் கோர்ட்டுக்கு போறீங்க? இவ்வளவு
இந்நேரம் வரையும் அவங்க கொடுக்கல, இல்ல பர்மிஷன் கொடுக்கல. இதான் போறோம் நாம. என்னன்னா நாலு வருஷம் இருக்குது,
நீங்க சொல்றதை சொல்றீங்க, அவங்க மறுக்கிறாங்க. நாங்க குழப்பறது மாதிரி ஆகுது.
இல்ல நாங்க போறோம், நீதிமன்றத்துக்கு போறோம்.
இந்த நிவாரண உதவி வந்து எம்பிங்கிற முறையில
நான் மக்களவையில நான் வந்து பேசியிருக்கேன். இதை சம்பந்தப்பட்ட முறையில பாராளுமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். இந்த மாதிரி குழு அனுப்புனீங்க, குழுவுடைய அறிக்கை என்ன, அறிக்கை மீது தரப்படுகிற நிவாரணம் எவ்வளோ, என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி நான் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண வேண்டியது இவங்க தானே. பாராளுமன்றம் கூடும்போது தான் நாங்கள் பேசுறோம்.
உங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
இன்னும் எங்களுக்கு பதிலே வரலையே,
எனக்கு பதில் இல்லை.
பதில் இல்லை. ஆமா, இதுன்னு சொல்ல முடியும்.
அது இல்லைன்னு மறுக்கிறாங்க. ஏதோ ஒரு தகராறு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்கல. இல்ல, நீங்க பாலியல் பலாத்காரம் அந்த மாதிரி இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஒரு பெண், ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாதிப்பு எந்த விதமான பாதிப்புன்னு அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். ஆண் பெண் சேனாவே அதுதானே வர முடியும். வேற என்ன இருக்கு? வேற ஏதாவது இருக்குதுன்னா சொல்லுங்க எனக்கு. இல்லை, எனக்கு சந்தேகம், அதனால தான் நான் கேட்கிறேன். நான் என்ன, நான் திருத்திக்கணும் இல்லையா
அது கைகலப்பு தகராறு அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
அப்படின்னு யார் சொல்றது?
பேசுறாங்க.
பாதிக்கப்பட்ட பெண் கூறினாரா? இதுதான் இப்ப கேள்வி. பாதிக்கப்பட்ட அந்த மாணவி சொன்னாங்கன்னா நம்ம சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்? அது வேற என்ன வார்த்தை சொல்ல முடியும்? நீங்க எப்படி எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்க. ஆனா பாதிப்பு அந்த குழந்தைக்கு இருக்கு இல்லையா? அந்த மாணவிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாதிப்பு உண்மைதானே? அதாவது பாலியல் பலாத்காரம்ன்றதே ஒரு ஜுடிஷியல் வேர்டு.
இல்ல இல்ல அவர் என்ன கேட்கிறாருன்னா,
அதாவது பாலியல் பலாத்காரமே ஒரு ஜுடிஷியல் வேர்டு. அதை எப்படி வேணாலும் நீங்க இன்டர்பிரேட் பண்ணலாம். ஆனால் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார்
நீங்க சொன்னதாக போட்டுக்கலாமா கேட்கிறேன்.
போட்டுங்களா? அதனால என்ன இருக்குது?
பாலியல் பலாத்காரம் அப்படின்னு போடலாம்.
பாலியல் பலாத்காரம் சொல்லுவோம். அவங்க வேணா இல்லைன்னு சொல்லுங்க. முதல்ல அந்த இரண்டு நபர்கள், நாலு பேர் பேரு குற்றச்சாட்டு. முதல்ல நாலு பேர் பேரு குற்றச்சாட்டு, இரண்டு பேர் தான் கைது பண்ணியிருக்காங்க. இரண்டு பேர் ஏன் கைது பண்ணல? அவங்களே அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே.
பண்ணி அவங்க சிறுவர்கள் இருக்கிறதுக்கு போயிட்டாங்களா?
ரெண்டு பேர் தானே பண்ணிருக்கீங்க.
அப்படின்னா சிறார்களை வந்து ஓப்பனா காட்டக்கூடாது. போக்சோ சட்டம் மாதிரி சிறார் உரிமை சட்டம் வராது.
பண்ணியாச்சா?
ஆ, பண்ணி- எல்லாருமே பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் சிறுவர்கள்
அப்ப முழுமையா விசாரணை பண்ணி அவங்க அவங்க பேர்ல நடவடிக்கை. எல்லாத்த விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி?
சிபிஐ சார் அதுல கேக்குறீங்களான்னு
சிபிஐ எல்லாம் வேணாம், ஒழுங்கா அரெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சிபிஐ எப்படிதான் போயிருது.
உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா
அதனால்தான் இவ்வளவு லேட்டு. காவல்துறை தான் இதுக்கு காரணம். ஆளுங்கட்சியுடைய தலையீடு தான். ஆளுங்கட்சி சார்ந்தவங்க தான் தலையிடுறாங்க. ஆ பண்ண போறோம். இன்றைக்கோ நாளைக்கோ எப்ப வேணாலும் நடக்கும். ஆஹ் என்ன ஒண்ணு, நாங்க வந்து சவுக்கு எடுத்து அடிச்சுக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுல சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த சம்பவத்துக்கு நீங்களோ அல்லது காங்கிரஸ் தமிழக காங்கிரஸோ கண்டனம் தெரிவிக்கல. இது அரசியலா தான் நீங்க பாக்குறீங்க.
நான் ஒரு மாணவியா தான் பாக்குறேன். அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய நம்மை போன்ற நம்மளுடைய குழந்தைகள் அங்க இருந்து எப்படி இருந்து இருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் நான் பாக்குறேன்.
மாணவி
இப்ப வந்து உங்களுடைய சகோதரி அங்க இருந்தா நீ உங்களுக்கு எப்படி பாதிப்பு வரும்?
இல்ல, தமிழ்நாட்டிலேயும் மாணவி தானே, தமிழ்நாட்டிலேயும் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டா?
பாண்டிச்சேரி சகோதரிப்பா, நம்ம பாண்டிச்சேரியில இருக்கோம், பாண்டிச்சேரி தான் பேசணும். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து அங்க வந்து சாட்டியால் அடிச்சுக்கிறாரு, இங்க இருக்கிறவர் அடிச்சுக்கிறாரா? அதையா கேட்க மாட்டீங்க? அங்க இருக்கிறவர் அடிச்சுக்கிறாரு இல்ல, ஏன் இங்க இருக்கிறவர் அடிச்சுக்க மாட்டேங்கிறாரு? சாட்டை சாட்டை.
அதாவது ஒரு வருஷத்துக்குள்ள போவீங்களான்னு எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷமா அப்படியே சொல்லிக்கிட்டே தான் இருக்கு.
அதாவது நீங்க அரசியல் கட்சியில இப்படிதான் பண்ண முடியும். ஏன்னா அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு.
ஆதாரம் இருக்குன்றீங்க, ஏன் சட்ட ரீதியா அணுக மாட்டேங்கிறாங்கிறது தான் எங்களுடைய கேள்வி.
சட்ட ரீதியா அதாவது உங்களை போன்ற நண்பர்கள் தருகின்ற செய்தியை வச்சுதான் நாங்க பேசணும். நண்பர்கள் முழுசா எங்ககிட்ட கொடுக்க முடியாது. அதை வாங்கணும்னா எங்களுக்கு ஆயுசே முடிஞ்சிடும், எந்த எவிடன்ஸும் கிடைக்காது.
சம்பத்துக்கு சொல்லிட்டேன், ஃபாலோ பண்றாரு, நீ அங்க போயிடு, போய் பாரு, நான் அங்க வந்து
அங்க எதிர்கட்சியா வந்து அண்ணாமலை வந்து அந்த மாணவி காங்கிரஸ் நீங்க
எங்களை அடிச்சுக்க சொல்றியா?
அந்த விஷயத்துக்கு நீங்க எந்த ஒரு புகாரும் கொடுக்கல.
இல்ல, என்னுடைய கேள்வியே என்னன்னா, அடிச்சுக்கிற ஒரு அங்கேயும் ஒரு மாணவிக்கு தான் சாட்டையால் அடிச்சுக்கிறாரு, இங்க அந்த அரசாங்கம் தானே இருக்குது, இப்ப யாரு அடிச்சுக்கிறதுன்னு கேக்குறேன்.
அங்க வந்து எதிர்கட்சி அவங்க ஆளுங்கட்சியில யாரும் இருப்பாங்க. அப்ப நீங்க இங்க எதிர்கட்சி, நீங்க தானே.
பாப்போம், இல்லைன்னா வேற ஏதாவது வழி பார்ப்போம். அதே மாதிரி சாட்டையால் தான் அடிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
சொல்றேன் சார்.
இவர் என்ன கேக்குறாரு, நீ அடிச்சுப்பியான்னு என்ன கேக்குறாரு.
இல்ல, எப்படியோ சாட்டையை.
சரி.